அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி, சித்திரை மாதம் 4ஆம் தேதி காலை வானிலை நிலவரம். நீ வியாழக்கிழமை. இன்றைக்கி நேற்று புதன்கிழமை பார்த்திங்கன்னா நல்ல மழை, ஒரு 1.5 சென்டிமீட்டர் மணல்மேட்டில் மழை. எதிர்பாராத மழை, அதாவது வந்து எதிர்பாராத எதிர்பாருங்கிற மாதிரி நேற்று வந்து. ஆனால் சில மாடல்கள் வந்து நேற்று காட்டுச்சு, சென்னையெலாம் மழை பெய்யும், இதெல்லாம் டெல்டாலாம் காட்டல மழை பெய்யும்னு. ஆனால் சென்னை காட்டுச்சு. எல்லாமே அது வந்து ஒரு மாதிரி அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. சொல்கிறதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பில்லை, வங்கக்கடலோரம் வராது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க. ஆனால் வந்து சென்னையில் வந்து திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து சென்னை வரைக்கும் கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதாவது ஒரு வரலாற்று மழைன்னு தான் சொல்லணும். ஏப்ரல் மாதத்தில் பெய்த மழையை வரலாற்று மழை, மழை காலத்தில் பெஞ்ச மாதிரி ஒரு மழை பெஞ்சிருக்கு. ஒரு அதாவது வந்து காற்றில் வந்து ஒரு நிலையற்ற தன்மை இருக்குது. காற்றில் திசை வேக மாறுபாடு இருக்குது. திசை வேக மாறுபாடு, காற்றில் அதனுடைய போக்கிலேயே திசை வேக மாறுபாடு. அதாவது வந்து முக்கடல் காற்று, நம்மளது வந்து ஒரு தீபகற்பம் இந்தியா, இல்லை அது தென் மாவட்டங்கள் கேட்கவே வேண்டாம். நமக்கு அது நம்ம டெல்டா கரையோரங்கள், சென்னை வந்து இந்த பக்கம் வங்கக்கடல், அடுத்த பக்கம் அரபிக்கடல், கீழே வந்து குமரிக்கடல், இந்த மாதிரி வந்து ஒரு இந்திய பெருங்கடல்லையே முக்கடல் காற்று வந்து நமக்கு வர்றதுனால எந்த காற்று வேகமாக இருக்கோ அது அதில் வந்து வெப்ப, அதாவது வெப்ப காற்றும் ஈரக்காற்றும் என்ற இடத்துல சேருதோ, அதாவது காற்று குவிதல், அதாவது விண்ட் கன்வர்ஜென்ஸ்னு சொல்லுவாங்க, அது எங்கே ஏற்படுதோ அங்கே மழை பெய்யுது. இப்போ வந்து நம்ம இதில் மேப்பில் பார்த்துக்கலாம் நீங்கள், மன்னார் வளைகுடாகிட்ட ஒரு சுழற்சி ஒன்று இருக்குது. அந்த ஒரு மெலிந்த சுழற்சி, அதுதான் இப்போ காற்றின் போக்கில் நமக்கு டெல்டா பகுதியில் நமக்கு வந்து மழையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திகிட்டு இருக்குது. இப்போ காலையில் ஒரு 6:30 மணி 7 மணிக்கு பார்த்தா இப்போயே நம்ம பக்கம் வந்து மேக உற்பத்தி நம்ம திருச்சிக்கு அந்தாண்ட, அதாவது நம்மளை நோக்கி, அதாவது வந்து மேற்கிலிருந்து கிழக்காக மேக உற்பத்தி இருக்குது. இது மதியமே கூட டெல்டா மாவட்டங்களில் மழையை தரலாம், தராமலும் போகலாம். அதாவது எவ்வளோ தூரம் வந்து அந்த காற்று இருக்குது, அந்த போக்குவரத்து இருக்குங்கிறது தான். இது வந்து நேற்று சென்னை மழை. இதை வேணால் எவ்வளோ எவ்வளோ பேஞ்சிச்சின்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 60, 70, 75, 69 வருஷலாக சென்னை மாநகரம் அதில் வந்து இருக்கிற ஒரு ஒரு ஏரியாவும் எவ்வளோ பேஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த இது சார்ட்டு. அதாவது அடுத்தது மே முதல் வாரத்தில் ஒரு சுழற்சி வந்து வங்கக்கடலில் ஏற்பட போகுது. அந்த சுழற்சி என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வடக்க மியான்மர், வங்கதேசம்லாம் போகாது. அதிகபட்சமாக போச்சுன்னா ஆந்திரா இல்லை சென்னை. எதுக்காக சொல்கிறோம்னா பழையபடி சென்னை மாட்டும் போல் தெரியுது அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். வங்க கடலோரம் மழை பெய்யும். சென்னை ஒரு அதாவது மாநகரங்கிறதுனால அதில் கொஞ்சம் அசௌகரியங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மே முதல் வாரத்தில் இன்னும் ஒரு 13 நாள் இருக்குன்னு வச்சுங்களேன். அதுக்குள்ளேயே 2-3 மழை இருக்குன்னு வச்சுங்க. அதாவது வந்து இந்த மழைலாம் எப்படின்னா ஆன் அண்ட் ஆஃப் மழை, ஒரு அரை மணி நேரம் பெய்யும், அதுக்கப்புறம் போயிடும். அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் நான் சொல்கிற மழை வந்து காற்று சுழற்சி மழை, 2-3 நாள் இருந்து வச்சு செய்யும் அந்த மாதிரி மழை. அது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல் வாரத்தில் ஒரு வாய்ப்பு இருக்கிறத மட்டும் கருத்தில் வச்சிங்க. இப்போ வந்து நமக்கு டெல்டா மாவட்டங்களில், நம்ம டெல்டா கரையோரங்களில் ஒரு மழை வந்து இன்றைக்கி மதியம், நாளைக்கு. ஏன்னா மேப்பு ஷோ பண்ணுறது ஓரளவுக்கு இப்போ வந்து நடக்குது. அதனால் வந்து வாய்ப்பு இருக்குது, நிச்சயமாக வரலாம். ஆனால் நேற்று மேப்பு ஷோ பண்ணுறதுல வந்து மேகக்குவியல் வேறு இடத்துல இருந்துச்சு, மழை வேறு இடத்துல பெஞ்சுதுங்கிறதுலாம் வேறு. ஆனால் அரௌண்டிங் ஒரு 60 கிலோமீட்ரு 80 கிலோமீட்டருக்குள்ளே தான் அது நடக்குது. நேற்று 40 கிலோமீட்டருக்குள்ளே நடந்ததுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதனால் நவ்காஸ்ட் அலர்ட்டுன்னு சொல்கிறத விட அதான் நிகழ்நேர வானிலையில் கரெக்டாக சொல்லிடலாம். ஏன்னா எந்த காற்று அதிகமாக இருக்குது, எந்த காற்று குறைச்சலாக இருக்குது, மேற்கேருந்து கிழக்க வர்றது இருக்கா, கிழக்கேருந்து, அதாவது மேற்கு காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா கிழக்க கொண்டு போய் தள்ளிடும், கிழக்கு காற்று வேகமாக இருந்துச்சுன்னா மேற்கே கொண்டாந்து தள்ளிடும், தெற்கு காற்று குறைச்சலாக இருந்துச்சுன்னா வடக்கேருந்து தெற்க மேகம் வரும். இந்த மாதிரி இருக்கும். அதனால் கிழக்கு காற்று மேற்கு காற்று வேகம் தெற்கு காற்றை கொண்டு தள்ளிச்சுன்னா நடுப்புற கொண்டு போய் தள்ளிடும். அதனால் வங்க கடலோரம் வர்றதுக்கு மேற்கு காற்று வந்து கொஞ்சம் வேகமாக இருந்து கிழக்கு காற்று குறைச்சலாக இருந்து, அதுவும் இல்லாமல் வேறு காரணிகளும் சரியாக இருந்துச்சுன்னா வரும். அதாவது எந்த நேரத்தில் வேணாலும் எப்படி வேணாலும் பெய்யுங்கிறது தான். அதனால் மழை வாய்ப்புங்கிறது மே முதல் வாரத்தில் இருக்குது. இப்போ மழை பேஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஆச்சரியம்லாம் கொள்ள வேண்டாம். அதனால் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத மட்டும் நினப்பு வச்சிங்க. ரைட்டுங்களா? புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.